அன்பு சந்தாதாரர்களே, வணக்கம். நாம எப்போதும் ட்ரெண்ட்ல இருக்கும் ஷேர் மார்க்கெட் ரகசியங்களை பார்க்கிறோம். இன்னைக்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி க்ளோஸ் ஆக போகும் மூன்று மெயின் போர்டு ஐபிஓக்களை பத்தி பார்க்க போறோம். நம்ம முன்னாடி மூணு கார் ரேஸுக்கு நிக்குதுன்னு வச்சுக்குவோம். மூணும் வேற வேற டிசைன், வேற வேற பவர். ஒன்று, மீஷோ. இது ஒரு ஃபார்முலா ஒன்று ரேஸ் கார் மாதிரி அசுர வேகம், சின்ன சிறிய நகரங்களோட இதயத்தில் இருக்கு. ஜீரோ கமிஷன் மூலமா சின்ன வியாபாரிகளை டாப் கியர்ல ஏத்தி இருக்கு. ஆனா இது ஒரு ஹை ஸ்பீட் கார். ஹை ஸ்பீட்ல ரிஸ்க்கும் அதிகம். லிஸ்டிங் லாபத்துக்கு மட்டும் பாக்குறவங்க இதுல ஒரு வேகமான ஜம்ப் அடிக்கலாம்னு சந்தை சொல்லுது. உடனடி லிஸ்டிங் லாபம் நாற்பது சதவீதம் வரை. உடனடி பணத்துக்கு இதுதான் பெஸ்ட். இரண்டு, ஏக்வஸ் ஏஇக்யூஸ். இது ஒரு ராக்கெட் சயின்ஸ் கார். உடனடி வேகம் இல்லை, ஆனா ரொம்ப ஸ்டெடியான பெரிய கனவுகளை தாங்கிட்டு இருக்கு. பியூச்சரோட மேக் இன் இந்தியா பயணத்துக்கு ஏரோஸ்பேஸ் மேனுபேக்சரிங் முக்கியமா இருக்கு. இதுல ரிஸ்க்கும் இருக்கு, ஏன்னா இப்போதைக்கு லாஸ்ல தான் இருக்கு. இது ஒரு லாங் டேர்ம் விஷன் உள்ளவங்களுக்கு. விண்வெளித்துறையோட வளர்ச்சி ரொம்ப பெருசு. நீங்க உங்க முதலீட்டை பல வருஷம் ஹோல்டு பண்ண தயாரா இருந்தா இந்த ராக்கெட் சயின்ஸ்ல ஒரு சீட் போடலாம். லிஸ்டிங் லாபமும் முப்பத்தாறு சதவீதம் வரை ஓகே தான். மூன்று, வித்யா வயர்ஸ் வித்யா வயர்ஸ். இது ஒரு ஃபியூயல் எஃபிஷியன்ட் கார். ரொம்ப பரபரப்பு இல்லை, ஆனா ரொம்ப நம்பகமானது. வயர்ஸ் தயாரிக்கிற இந்த கம்பெனி ரொம்ப ஸ்டேபிளான லாபத்தில் இருக்கு. மத்த ரெண்டை விட இது சேஃப்டி அதிகம். உடனடி லிஸ்டிங் லாபம் பத்து சதவீதம் வரை. கம்மியாத்தான் தெரியுது. ஆனா கன்சர்வேட்டிவ் முதலீட்டாளர்கள், அதாவது ரிஸ்க் எடுக்க விரும்பாதவங்க, நிலையான லாபத்துக்காக இதுல முதலீடு செய்யலாம். முடிவு என்ன? லிஸ்டிங் லாபம் மட்டுமே முக்கியம்னா மீஷோ, நீண்ட கால முதலீட்டில பெரிய வளர்ச்சி வேணும்னா ஏக்வஸ், சேஃப்டி ரொம்ப முக்கியம்னா விடியா வயர்ஸ். உங்கள் முதலீட்டு இலக்கை தெளிவாக தீர்மானித்துவிட்டு, உங்கள் ஃபைனான்சியல் அட்வைசரிடம் கேட்டுவிட்டு, நாளைக்குள் டிசம்பர் ஐந்து உங்கள் முடிவை எடுங்கள். சந்தையில் வெற்றியடைய வாழ்த்துக்கள். சந்தாதாரர்களே, இந்த மூணுல நீங்க எதுல அப்ளை பண்ண போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.